உங்கள் குலத்தை காக்க வந்த இவளுக்கு அந்த திருமாலே கணவனாக வேண்டும்.
நந்தினி உன்னை சோதிக்கவே இப்படி செய்தாள். அந்த சோதனையில் நீ வெற்றி பெற்றாய்.
இளவரசர் ராமன்! எவர் ஒருவர் எம்பெருமானின் இந்த வில்லை எடுத்து அதில் நாணை ஏற்றுகிறார்களோ அவருக்கே என் மகள் சீதை மாலை சூடுவார். என் மகள் சீதை மாலை சூடுவார்.
அங்கு சென்று நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள்?
என் பரதன் மிகவும் சிறந்த வில்லாளி.
அதுவும் சரியாக குறிவைத்தால் மட்டுமே.
ஏன் என்னை அயோத்தியை விட்டு வெகு தூரம் அனுப்புகிறீர்கள்? யார் மீதுள்ள கோபம் இது? அண்ணன் மீதா, இல்லை என்றால் என் மீதா?
ஒன்றை நினைவில் வைத்துக்கொள், புதிய உறவின் வருகையால் பழைய உறவு மாறாது.
விஸ்வாமித்திரரே, அவனுக்கு ஆசி வழங்குங்கள். நான் இங்கு வழங்க அல்ல, பெறவே வந்திருக்கிறேன். தாங்கள் எதை கேட்டாலும் தருகிறேன். ராமன்
பெருந்தவ முனிவருக்கு உங்கள் மகன் உதவி தேவையில்லை. உங்கள் மகனுக்குத்தான் அந்த மாமுனிவரின் உதவி தேவை தந்தையே.
வாழ்க்கை என்னும் ஓடம் போகும் திசையை யார் அறிவார்? அண்ணன் தம்பி ஆனாலும் வாழ்க்கை வேறு வேறல்லவா?
இந்த ஆயுதம் உலகத்திலேயே எவரிடத்திலும் இல்லை.
இன்று வரை நிறைவேறாத என் கனவை உன் மூலம் பிறக்கும் குழந்தையை வைத்து நிறைவேற்றிக் கொள்வேன்.
இல்லை.
வயது முதிர்ந்த ஒரு முதியவரின் கழுத்தில் கத்தியை வைப்பதுதான் உன்னை போன்ற வீரனுக்கு அழகா?
மகளே!
மாயாசுரா, உன் மகளை மணந்து கொள்கிறேன்.
மணம் முடிக்க எண்ணினால் மரியாதையோடு வந்து எம் தந்தையிடம் முறை.